கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை கேட்போம். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படி சொல்லுகிறது. அங்கே, ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேல் நிற்பேன், நீ அந்த கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்றார். அப்படியே மோசே இஸ்ரவேல் மூப்பரின் கண்களுக்கு முன்பதாக செய்தான் என்று வசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. தண்ணி இல்லாமல் இஸ்ரவேல் ஜனங்கள் தடுமாடி கொண்டிருந்தார்கள். தண்ணி இல்லைன்னு சொன்ன உடனே முறுமுறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். மூன்றாவது வசனத்தை பார்த்தால், மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்து, நீர் எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் எங்கள் ஆடு மாடுகளையும் தண்ணீர் தவணத்தினால் கொன்று போட எங்களை எகிப்திலிருந்து ஏன் கொண்டு வந்தீர் அப்படின்னு சொல்லி மோசேயினிடத்தில் அவர்கள் பேசுகிறார்கள். அப்போதான் இந்த காரியத்தை ஆண்ட மோசே ஆண்டவரோடு சொல்ல ஆண்டவர் சொன்னார், நீ ஓரேபிலே அந்த கன்மலையின் மேலே நான் நிற்பேன், நீ போய் அந்த கன்மலையை அடி. கற்பாறை மிகுந்த ஒரு இடம் அது. கன்மலை என்பது ஒரு கடினமான பாறைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு மலையாக கூட இருக்கலாம். அந்த கன்மலையிலே போய் அடி அப்படின்னு சொன்னார். எந்த பகுதியில் அடிக்கணும்? சிலர் சொல்வார்கள், சின்ன நான் சின்ன வயதாக இருக்கும் பொழுது சிலம்பாட்டங்கள் உண்டு. சிலம்பாட்டங்கள்லாம் எப்போ அவன்லாம் அவன்கிட்ட மோதனம்னா கரெக்டாக நெத்தி பொட்டுலே அடிப்பான், பொருத்தில் அடிப்பான். அப்போ எங்கெங்கே ஜாயிண்டு, அப்போ எந்த இடத்துல அடித்தா அவன் விழுவான் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இங்கேயும் இந்த கண்மலையில் ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்குது, அதில் போய் அடின்னு சொல்லலை, நீ கண்மலையை அடி, அவ்வளோதான். உடனே இந்த கன்மலையை மோசே அடித்தான். ஒரு சாதாரணமான ஒரு கோலை கொண்டு அந்த கன்மலையை அடித்தான். தண்ணீர் பீரிட்டு வந்தது. எங்கே நீங்கள் தண்ணி இல்லாமல் தத்தளித்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்குதல் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும் என்றால் நம்முடைய வாழ்விலே எப்படி தண்ணீர் பீரிட்டு வந்ததோ அதே போல் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான காரியங்களையும் நம்முடைய ஆண்டவர் கிருபையாக நமக்கு செய்வதற்கு அவர் போதுமானவராயிருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அடித்த மாத்திரத்திலே தண்ணீர் புறப்பட்டு வந்தது. அதனுடைய அர்த்தம் என்ன? கீழ்ப்படிந்தான். என்ன ஆண்டவரே இந்த கண்மலையை போய் அடிக்க சொல்லுகிற என்று ஏடோகோடமான கேள்வி கேட்கல. உடனடி கீழ்ப்படிதல் உடனடி ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறது. இதை எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பயன்படுத்த கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.